ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இது எல்லோருமே வந்து கொஞ்சம் இந்த முறை கடைபிடிக்கணும். பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று. பொதுவாக கேரளா பீப்புளுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நம்ம மக்கள் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் திருநெல்வேலி மக்கள், கன்னியாகுமரி மக்கள், தூத்துக்குடி மக்களுக்கு வந்து அந்த சித்திரை ஒன்று வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, பதிமூணாம் தேதி இரவே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சுபிக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பொருட்களையும் பூஜை ரூம் கொண்டு வந்துடுவாங்க. தங்கம், வெள்ளி, அப்புறம் வந்து நெல், மஞ்சள், அரிசி, பூ, தேங்காய், பழம், வெத்தலை, பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வைத்து நிறைய பழங்களை வச்சு ஏகப்பட்ட பழங்களை வச்சுருவாங்க பூஜை ரூமில். அதில் ரொம்ப முக்கியமாக கொன்னை பூ அப்படின்னு சொல்லி ஒரு எல்லோ கலரில் ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பூ இருக்கும். அது கடைகள்லையும் கிடைக்குது, இப்போ இந்த இந்த சீசன் ஒட்டி கிடைக்கும். அந்த பூ வந்து பூவால் டெக்கரேட் பண்ணுவாங்க கிருஷ்ணருடைய. அந்த ஏன்னா அந்த கொன்னை மரமே கிருஷ்ணரோட அரஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க, அரஞ்சான் கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரொம்ப விசேஷம். அந்த கிருஷ்ணருடைய ஃபோட்டோவை அலங்கரித்து ஒரு விளக்கு வந்து இரவுலேருந்து எரிஞ்சிட்ருக்கும். வீட்டில் பெரியவங்க பண்ணிவிடுவாங்க. வீட்டில் குழந்தைங்க இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அம்மா அப்படி பண்ணிட்டாங்கன்னா, அடுத்த நாள் காலைல என்னை எழு எழு குளிச்ச அதாவது குளிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்த உடனே கண்ணை பொத்திக்கிட்டு அந்த விளக்கு முன்னாடி நின்று அந்த பூ பழங்களை பார்க்கணும், விளக்கை பார்க்கணும், அப்படின்னா சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம் இந்த வட்டாரத்தில். கேரளாவில் not only Kerala, Tirunelveli, Kanyakumari, Thoothukudi, அப்படியே அந்த கேரளா ஃபுல்லாகவே. ஏன்னா இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே கேரளா பழக்க வழக்கங்கள் நம்ம திருநெல்வேலியும் தென்காசிலையும் தூத்துக்குடியிலையும் கன்னியாகுமரியிலையும் நாகர்கோவிலையும் உண்டு. இது கேரளாவுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளோட பழக்க வழக்கம். நம்ம ஆட்கள் மறந்துட்டாங்க. எல்லாம் விளக்கு பெரிய விளக்காகி அப்புறம் தமாத்தூள் விளக்காயிடுச்சு. இப்போ கேண்டில் விளக்கு ஏற்றுற அளவுக்கு நம்ம ஆட்கள் வந்துட்டாங்க. த்ரீ த்ரீ கேண்டில் வைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. My request என்னென்னா, அந்த கிருஷ்ணர் ஃபோட்டோ ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ இந்த முறை சித்திரை ஒன்று நீங்கள் எல்லோருமே விசேஷமாக கொண்டாடணும். உங்கள் வாழ்க்கையில் எல்லோரோட வாழ்க்கையிலையும் சுபிக்ஷம் பல மடங்காக கிடைத்து அற்புதமான ஆனந்தமான வாழ்க்கையை நீங்கள் அனைவரும் வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். ரெண்டாவது வந்து.